வணக்கம்ங்க, நான் வீரையன் ரியல் எஸ்டேட் செல்வகுமார் பேசுகிறேங்க. நம்ம இப்போ பார்க்குற லேண்ட் பார்த்தீங்கன்னா சூலூர் டூ உடுமலை ரோட்டில் லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா செஞ்சேரிமலை ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா செஞ்சேரிமலை டு உடுமலை மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோமீட்டர்லேயே லொக்கேட் ஆயிருக்குங்க. தார் ரோடு ஃபேஸ்லேயே இந்த லேண்ட் லொக்கேட் ஆயிருக்குங்க. மூணு ஏக்கர் இருபது சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. மூணு ஏக்கர் இருபது சென்ட்டுக்கு தார் ரோடு ஃபேஸ் பார்த்தீங்கன்னா ஐநூறு அடி கிடைக்குங்க. நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி, மெயின் ரோடுக்கு நியரஸ்ட்டாகவே சேல்ஸ்க்கு வந்திருக்குதுங்க. லேண்டு பார்த்தீங்கன்னா ஸ்கொயராக வந்துருங்க. வீரையன் ரியல் எஸ்டேட்டுங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ என்னோட அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வருங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா திருமூர்த்தி அணை பாசனம் இருக்குதுங்க. லேண்டுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வீடு இருக்குங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு இருக்குதுங்க. நல்லா வாட்டர் சோர்ஸ் இருக்கிற ஏரியாங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா செஞ்சேரிமலை பெதம்பட்டிக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா நியரஸ்ட்டாக வருங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக வாங்கலாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா மெயின் ரோட்டுக்கு நியரஸ்ட்டாக இருக்குங்க. தார் ரோடு ஃபேஸ்லேயே இருக்குதுங்க. இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா தார் ரோடு ஃபேஸில் அதிகமாக லேண்ட் சேலுக்கு இல்லைங்க. இந்த லேண்டை ரீசேல் பண்ணாலும் நல்ல ரேட்டுக்கு போகுங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா மேட்ச் ஆகுங்க. இந்த லேண்டுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஃபார்ம் ஹவுஸ் இருக்குதுங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணுறதுக்கு தென்னந்தோப்பு பண்ணுறதுக்காகவும் இந்த லேண்ட் வாங்கலாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா இந்த ஏரியா திருமூர்த்தி அணை பாசனம் இருக்கிறதுனால வாட்டர் சோர்ஸ் நல்லா இருக்குங்க. நல்ல மண் வளமும் இருக்குதுங்க. இந்த லேண்டு சுற்றியுமே பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு இருக்குதுங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்லேருந்து ஐம்பது கிலோமீட்டர் லொக்கேட் ஆகிருக்குங்க. மூணு ஏக்கர் இருபது சென்ட் நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரோட விலை ஐம்பத்தி அஞ்சு லட்ச ரூபா கேட்குறாங்க. அனுசரித்து பேசலாங்க. இந்த லேண்ட் நேரில் பார்க்கணுன்னா என்னோட நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. தொண்ணூற்றி ஏழு எண்பத்தெட்டு எண்பத்தி ரெண்டு இருபத்தி ஒம்பது தொண்ணூத்தொம்போது, nine seven triple eight double two triple nine. நன்றி, வணக்கம்.